அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல வபரக்காத்துஹு அல்லா தஹசன் கவலை கொள்ளாதீர் எதை குறித்து சகோதரரே கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை குறித்து கடந்த காலத்தில் நடந்த பல நிகழ்வுகள் தான் இன்று நிகழ்காலத்தில் பலரை கவலையோடு எதிர்காலத்தை நோக்கி நகர விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது கடந்த காலத்தில் நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் நடந்திருக்கலாம் எத்தனையோ பாவங்களை நாம் செய்திருக்கலாம் எத்தனையோ உறவுகள் மரணத்தால் பிரிந்திருக்கலாம் எத்தனையோ உறவுகள் நாம் விரும்பி கைகூடாமல் இருக்கலாம் நோயால் செல்வ இழப்புகளால் நாம் சோதிக்கப்பட்டிருக்கலாம் இன்னும் எத்தனையோ சோதனைகள் இருளால் நம்முடைய கடந்த காலம் முழுக்க சோதிக்கப்பட்டிருக்கலாம் ஆனால் ஒன்றை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் கடந்த காலத்தில் நடந்த எந்த நிகழ்வும் எதிர்காலத்தில் நடக்க இருப்பவற்றை பாதித்து விடாது மீண்டும் சொல்கிறேன் இறைவன் எதிர்காலத்தில் வைத்திருக்கின்ற பொக்கிஷங்களை பெறுவதற்கு கடந்த காலத்தில் நடந்த எதுவும் தடையாக அமைந்து விடாது இறைவன் அமைத்த இந்த வாழ்வியல் நேர்கூட்டில் இறைவன் மேலும் கீழும் அமைத்த இந்த வாழ்வியல் முறையில் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து முடியும் முறை எதுவெல்லாம் நடக்கும் என்று இறைவன் நிர்ணயித்திருக்கின்றானோ அதுவெல்லாம் நாம் விரும்பா விரும்பாமல் இருந்தாலும் நகராமல் இருந்தாலும் கவலையால் நாம் இருளில் உட்கார்ந்திருந்தாலும் நடக்கத்தான் போகிறது தோல்வியை வாழ்வியல் சந்தித்து விட்டோமா இனிமேல் வெற்றி பெற முடியாது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா இந்த நிகழ்வை கவனியுங்கள் உகதுடைய போர்க்களம் என்ற ஒரு போர்க்களம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் நடந்தது இறை வார்த்தையை சில நபித்தோழர்கள் மீறியதன் காரணமாக அந்த பாவத்தால் அந்த போர் முழுக்க சோதிக்கப்பட்டு உகதுடைய போர் தோல்வியில் முடிந்தது போரின் தலைவர் இறை தூதர் அவர்களுக்கு பின்னால் இருந்தவர்கள் நபித்தோழர்களாக இருந்தாலும் தோல்வியை தழுதிய தழுவியதை பார்த்தவுடன் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அதோடு அழிந்து விட்டதென்று எதிரிகள் கணக்கு போட்டார்கள் ஆனால் இறைவன் வசனம் இறக்கினான் நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள் பயம் கொள்ளாதீர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக நீங்கள் இருக்கும் காலமெல்லாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அந்த நம்பிக்கை அந்த தோல்வியிலிருந்து அவர்கள் பெற்ற பாடத்தில் இறை நம்பிக்கையில் அவர்களுக்கு கிடைத்த பாடம் அடுத்த போர்க்களங்களில் அவர்களை உயர்த்தியது இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் வளர்ச்சியை இன்று நாம் பார்க்கிறோம் இன்னும் எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம் எமக்கு தோல்வி இறைவன் கொடுத்தால் அடுத்த நாள் மூச்சு விடுவதற்கு அவகாசத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான் என்றால் வெற்றியின் பாதையில் பயணிப்பதற்காகத்தான் வாழ்வில் குழந்தை இல்லை என்ற சோதனைகள் நீங்கள் அகப்பட்டிருக்கிறீர்களா இனிமேல் குழந்தை பிறக்க முடியாதா எத்தனையோ நபிமார்கள் வயதான காலம் வரை இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கடந்த காலத்தில் நடந்ததை நினைத்து அவர்கள் வருந்தி பிரார்த்தனை செய்த காரணத்தால் கடந்த எதிர்காலத்தில் இறைவன் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தானே எத்தனையோ குற்ற உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு அந்த குற்றத்தை செய்த குற்றத்தின் காரணமாக உணர்ச்சியால் அந்த அந்த வருத்தத்தில் உங்களுடைய வாழ்வை நீங்கள் சோதனையில் உள்ளாக்கி இருக்கிறீர்களா எத்தனையோ நபிமார்கள் பாவம் செய்திருக்கிறார்கள் ஆதம் பாவம் செய்தார் அழகி செலாம் இறைவனை அழைத்தார் அநீதம் செய்து விட்டேன் யா அல்லா என்னை மன்னித்துவிடு என்றார் மன்னித்தான் இறைவன் நபி யூனுஸ் ஒரு குற்றத்தை செய்தார் இறைவனிடத்தில் மன்னிப்பை தேடினார் மன்னித்தான் இறைவன் அழகி வசல்லம் சொன்னார்கள் இந்த ஹதீத்தை கேளுங்கள் ஒரு மனிதன் இரவில் பாவம் செய்வான் காலையில் வந்து மனிதர்களுக்கு மத்தியில் நான் இதை செய்தேன் இதை செய்தேன் என்று சொல்லுவான் இறைவனிடத்தில் எல்லோரும் மன்னிக்கப்படுவார்கள் இவனைத் தவிர ஏனென்றால் இறைவன் மறைத்ததை இவன் வெளிப்படுத்தினான் இறைவன் மறைத்து இவனை இந்த பாவத்தில் இருந்து நீக்க வேண்டும் என்று நினைத்தான் வெளிப்படுத்தி அதை தொடர்கிறான் என்று சொன்னார்கள் என்ன சொல்லுகிறது ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் அந்த பாவத்தில் மீள்கிறான் ஈமான் கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு நல்ல அமல்களை செய்தென்றால் அவன் செய்த பாவங்கள் அனைத்தையும் அவன் பாவம் மன்னிப்பை தேடியதற்கு பிறகு நன்மைகளாக அவனுடைய புத்தகத்தில் மாற்றுகிறான் இறைவன் ஏன் அந்த பாவத்தின் வாட்டத்தில் அவன் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக சுஹான்ல்லா இப்படிப்பட்ட இறைமறையையும் வழிமுறைகளையும் நாம் ஏன் நம்முடைய கடந்த காலத்தில் நடந்ததை நினைத்து கொண்டிருக்கிறோம் இறைவனுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள் உங்கள் வாழ்வில் எது இல்லாமல் இருந்தாலும் இறைவன் கொடுப்பான் என்று நம்பிக்கையில் முன்னேறுங்கள் வாழ்வில் எதை இழந்திருந்தாலும் இழந்ததை விட இறைவன் சிறந்ததை உங்களுக்கு தருவான் என்ற இறைவனுடைய நம்பிக்கையோடு முன்னேறுங்கள் பாவம் செய்த விட பெரிய பாவம் இறைவனுடைய அருளில் நம்பிக்கை இழப்பது ஒருபோதும் நம்பிக்கை இந்த மூன்று விஷயங்களை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் முதலாவது நடக்கின்ற நடந்த நடக்க இருக்கின்ற எல்லாம் இறைவனுடைய நடக்கிறது என்ற அடிப்படையை இறைவன் கூறுகிறான் ஒரு மனிதன் சோதிக்கப்பட்டால் அவன் சொல்லுவான் அவன் இறை நம்பிக்கை உள்ளவன் அவன் சொல்லுவான் பொறுமையோடு இல்லா இவ இன்னா இளைகிறாள் இல்லா எல்லாம் அல்லாவின் புறத்திலிருந்து வருகிறது அவனை நோக்கி தான் நான் செல்ல இருக்கிறேன் என்று சொல்லுவான் இறைத்துத சொன்னார்கள் இந்த வார்த்தையை சோதனையில் பொறுமையோடு சொல்பவனுக்கு அவன் இழந்ததை விட இறைவன் சிறந்ததை கொடுப்பான் அவன் நம்புகிறான் இறைவன் புறத்திலிருந்து தான் நடந்தது இந்த கடந்த காலத்தில் இறைவன் இதை மாற்றுவான் அவன் எதிர்காலத்தை எனக்கு கொடுத்திருக்கிறான் அதை நோக்கி நான் நகர வேண்டும் என்ற அடிப்படையை புரிந்தவனாக அவன் இந்த உலக வாழ்வில் வாழ்வான் எது இழந்தாலும் என்று இறைத்துத சொன்னார்கள் இறைத்துத சொன்னார்கள் ஒரு மனிதனுடைய குழந்தையுடைய உயிரை கைப்பற்றுவான் இறைவன் கைப்பற்றக்கூடிய மலக்கிடத்திலே அந்த வானவரிடத்திலே கேட்பான் இந்த அடியானுடைய குழந்தையின் உயிரை கைப்பற்றும் போது அவன் என்ன சொன்னான் அவன் நேசித்த அந்த குழந்தையுடைய கைப்பற்றும் போது அந்த இறை அடியா இறை அடியான் என்ன சொன்னான் யா நிறைவா இவன் புகழ்ந்தான் உன்னை உன்னிடத்திலே திரும்பி வந்து விட்டான் இந்நாளில் யா அல்லா உன்னை சார்ந்தவன் நான் உன்னிடத்திலே திரும்பி வருகிறேன் என்று அந்த வார்த்தையை மொழிந்தான் இறைவன் சொல்லுவான் அவனுக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை அமையுங்கள் என்று இதுதான் இறை நம்பிக்கை கொள்ள கொண்டவனுடைய பண்பு இறைவனுடைய நாட்டத்தில் நடக்கிறது இனிமேல் நடப்பது சிறந்ததாக இருக்கும் என்று இறைவனை சார்ந்து வாழ்ந்து வாழ ஆரம்பிப்பான் இரண்டாவது நன்றியோடு இருங்கள் கடந்த காலத்தில் உங்களுக்கு கஷ்டத்தில் துணை இருந்தவர்களுக்கு சிரமத்தில் துணை இருந்தவர்களுக்கு உங்களை கைவிட்ட போது கை கொடுத்து உதவிய நல்லவர்களுக்கு நன்றியோடு இந்த உலக வாழ்வில் இஞ்சி இருக்கக்கூடிய வாழ்விலும் வாழ ஆரம்பியுங்கள் மூன்றாவது பாவ மன்னிப்பை கேளுங்கள் நீங்கள் இறைவனுக்கு பாவம் செய்தால் இரவனிடத்திலே மன்னிப்பை பெறலாம் மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு நீங்கள் பாவம் செய்திருந்தால் அவர்களை அணுகி பாவ மன்னிப்பை கேட்டு அந்த பாவத்திலிருந்து விடுபடுங்கள் அவர்கள் மன்னிக்கிறார்கள் அவர்கள் மன்னிக்கவில்லை உங்களை வெறுத்து வாழ்கிறார்கள் அதற்கு பிறகு உங்களோடு அவர்கள் உறவை துண்டித்து விட்டார்கள் அதுவெல்லாம் உங்களுடைய கணக்கில் அல்ல இறைவனிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் அவர்களை அணுகி மன்னிப்பை கேளுங்கள் மன்னிப்பை தேடி எதிர்கால வாழ்வில் அந்த தவறை மீண்டும் செய்யாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் இந்த மூன்று அடிப்படைகளை கடந்த காலத்தில் இருந்து எழுந்து வரும்போது நிம்மதியோடு கடந்த எதிர்காலத்தை கழிப்பதற்காக பாடமாக பெற்று கழியுங்கள் கடந்த காலத்தில் தவறுகள் செய்திருந்தால் கடந்த காலத்தில் உங்கள் உங்க உங்களுடைய கரத்தாலை நீங்கள் அநீதம் செய்திருந்தால் கடந்த காலத்தில் உங்களுடைய கரத்தாலையை நீங்கள் பாவம் செய்திருந்தால் குற்றம் செய்திருந்தால் எதிர்காலத்தில் இரு மன்னிப்பை தேடி நிகழ்காலத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் எதிர்காலத்தில் ஒருபோதும் அந்த தவறை மீண்டும் செய்து விடாதீர்கள் இதுதான் குறிப்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அறிவுரை கடைசியாக இந்த உலகத்தில் எது உங்களை விட்டு நீங்கி இருந்தாலும் இந்த உலகத்தில் யார் உங்களை விட்டு நீங்கி இருந்தாலும் இந்த உலகத்தில் எது உங்களை புறக்கணித்து விட்டாலும் இறைவன் உங்களை ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை அவன் உங்களோடுதான் உங்களுடைய கடைசி மூச்சு இருக்கும் வரையும் இந்த உலகத்தில் இருப்பான் என்ற அடிப்படையை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் قولي اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله